ஆனால் அந்த உடம்பானாக்களில் வேலை இல்லை தெரியுமா? ஆனால் இப்போ செந்திரனோட கடை திறந்தா பிரான்ஸில் இருக்கிற அண்ணன் கதைச்ச வர்றான். செந்திரன்ட வேலை என்ற திறமையை தான் உண்மையா.
வாவ், என்ன நிப்பனா? ஆமா.
கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன என்ன அவசரம். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி
நான் செந்துரன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கிட்டத்தட்ட விதுசனாக்கள் கேட்டு அடித்து கொடுத்து எத்தனை நாள் வரும் சந்திரன்?
ஒரு மாதம்
ஒரு மாதமாக, ஒரு மாதத்துக்கிட்ட வரும் போல ஏன்னா ஆ சரி, அதுக்குள்ளேனாலும் பரவாயில்ல.
இல்லை இல்லை அதுக்குள்ள
பார்க்குற உறவுகளுக்கு நாங்கள் கண்டிப்பாக எல்லாத்தையும் வந்து நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே வரும். அப்போ அதை முடித்ததுக்கப்புறம் எங்கள்கிட்ட வீடியோ பார்க்குற ஒரு அண்ணன் தான் எங்கள்கிட்ட வீட்டு கொஞ்சம் அங்கால தள்ளி தான் இருக்கிறவர். அப்போ சந்திரன் வேலையை பார்த்ததுக்கப்புறம் உடனே வந்து சந்திரனை கேட்டிருந்தார், இப்படி தங்கண்ட வீட்டு கேட்டு இருக்கு தம்பி, அதை வந்து கொஞ்சம் ரிப்பேர் பண்ணணும் தம்பி, என்ன மாதிரி நீங்கள் செஞ்சு தர உங்களுக்கு டைம் இருக்கான்னு சொல்லி கேட்ட உடனேயுமே சந்திரனுக்கு ஒரு தண்ணி அறியாமல் ஒரு சந்தோஷம். பேட்டாவா பெரிய கேட்டு அடித்தோ உடனேயுமே எனக்கு ஒரு கேட்டு ஒன்று திருப்பியும் வந்திருக்கு. அப்போ சரி பரவாயில்ல, இனிமேல் இனிமேல் ஒரு கடை ஒன்றா போடலாம் ரெண்ட மாதிரி சந்திரனுக்கு ஒரு ஆசை. ஆனால் ஆசைப்படலாம், ஆனால் நிறைவேறாது, அதான் பிரச்சனை. உண்மைக்குமே உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் நான் தவறுதலாக நான் கதைக்க மாட்டேன்.
நிறைவேறும்.
எதையுமே வந்து பெம்பலாக தான் கதைக்கிறேன்னா. ஆனால் அப்படி இருந்தாலும் முறைகளை உண்மைக்குமே கடை போடுறதா இருந்தால் குறைஞ்சது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சமாவது வேணுமே என்ன சந்திரன்?
கடை அப்படியே ஃபுல்லாக எடுக்கணும் குத்தாய்.
கடை நார்மலாக வந்து எடுக்கிறேன்டா இல்லாட்டா வீட்டோட கூட செய்ய செய்யலாம். என்ன வீட்டோட கூட நார்மலாக செய்யலாம். சரி, அது ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன பார்க்குற உறவுகளில் சரி, ஒரு சில பேர் கூட தவறுதலாக கூட சில நேரங்களில் கொமெண்ட்ஸ் எழுத கூட சான்ஸ் இருக்குது. என்னடாப்பா நீங்கள் வீடியோவிலேயே எல்லாம் சொல்கிறீங்கள் அப்படின்ற மாதிரிக்கு அது தவறுதலாக நினைக்கக்கூடும். ஏன்னா அப்படித்தான் ஒரு சில நேரங்களில் பேட் கொமெண்ட்ஸ் எல்லாமே வந்து எங்களூடாக வருது. அப்போ அதனால வந்து இப்போ சந்திரனுக்கு வந்த கேட்டே இருக்கா பார்த்து இன்றைய காணொளி இன்றைக்கே சந்திரன் சொல்லியிருந்தார், அது நார்மலான ஒரு கணக்கான கேட்டு தான் அண்ணா, இன்றைக்கே வீடியோ வந்து முடிக்கலாம், அப்படியே கேட்டு வேலையை வந்து முடிச்சிடலாம்ன்ற மாதிரி சந்திரன் சொல்லியிருந்தார். ஏன்னா ரிப்பியல் வேலை தானே, இப்போ கேட்டு வந்து புல்லை அடிக்கிறதில்ல, ரிப்பியல் வேலைன்னு. அப்போ அதனால வந்து நார்மலாக நாங்கள் கேட்டே இருக்கா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு யாரும் பெஸ்ட் டைம் வாரீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்குது. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சந்திரன் ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கேட்போம். சந்திரன் இந்த கேட்டு வந்ததுக்கு இணங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறேன்னு
எப்படி உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கோ இல்லாட்டா என்ன மாதிரி இருக்குது?
சந்தோஷம் தானே, வேலை வந்தால் சந்தோஷம் தானே.
அது அதுக்கும் இவரை பொறுத்தவரை தனியாக கொடுத்துருக்கல. இப்போ வேறு கடையில் கொடுத்தா அவர்கள் தான் இவர் அந்த டச்சப் வேலை செய்வேன்.
அதுக்கு தான் இப்போ தனியன்று தான் வேலையை செய்ய உண்மையில் அவருக்கும் ஒரு சந்தோஷம், இப்போ அம்மா பொறுத்தவரை அம்முக்கும் ஒரு சந்தோஷம். எப்படி என்னன்னா தன்னுடைய கணவர் இவ்வளோ ஒரு திறமைசாலியாக இருக்கிறாரே, உண்மையில் வேறு யாரையும் கட்டி ஒரு நான் ஒரு இப்போ வேறு யாரும் கட்டிண்டு உண்மையில் வந்து எவ்வளோ பேர் அந்த நிரந்தர வேலை இல்லாமல் கூட எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு என்னங்க அம்மு பிடிச்சாலும் புளியங்கொம்பாகத்தான் பிடிச்சிருக்கு. அதில் உண்மைக்குமே thank you so much. Ammu கூட வீடியோ பார்க்கலாம். பார்த்துருந்தா சந்தோஷமான இன்றைய தினம் கூட ஆள் இல்லை. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மாமாக்கள் இந்த வீட்டை தான் செந்திரம் கொண்டு ரக்கிட்டு வந்துட்டார். ஏன்னு சொன்னால் அந்த சனி ஞாயிறுன்னு சொன்னால் சில நேரங்களில் அவைக்கு ஒரு அவன் சொந்தக்காரன் வந்து சில வேலையை லீவ் எடுத்து கூட நிற்க சான்ஸ் இருக்குது.
அவ கூட
ஏன்னா சனி ஞாயிறு வந்து அவைக்கு லீவு. அப்போ அதனால கொண்டே காலமே கொண்டே விட்டுட்டு வந்துட்டார். சில நேரங்களில் மதியமும் பின்னேரம் வர சான்ஸ் இருக்குது. அப்படி இருந்தாலும் நாங்களுக்கு கேட்டே இருக்கோம், நம்மளுக்கா பார்ப்போம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செந்திரனுக்கு வந்த கேட்டு இதில் வந்து தகரங்கள்லேருந்து எல்லாமே வந்து மாற்றி இது பழசாக இருக்கிறத இப்போ சாதாரண வந்து இப்போ ஒரு நார்மலாக ஒரு பதினெட்டு வயசு பிள்ளை மாதிரி ஆள் ஆக்க போகிறார்.
புதுசாக கொடுக்க போகிறேன்.
இப்போ கிட்டத்தட்ட இவருக்கு வந்து ஒரு வயசு ஒரு எழுபத்தெட்டு வேணும் போட கணக்கண்டா. சரிதான், அவ்வளோதான்.
அவ்வளோ அக்கள் எல்லாம் கொடுக்க
ஆளால் ஏழாது அடி அடின்னு அடி வேண்டி போட்டுனா லஞ்ச இதில் விடார குத்தி கிடக்கப்பா. சரியோ, அப்போ நாங்கள் இப்போ தூக்கிக்கொண்டு அங்கே போவோமா சந்திரன்?
இங்கே
ஆனால் சந்திரனில் ஒரு குணம் மட்டும் நான் பிடிச்ச விஷயம் என்ன சொல்லுங்க ஆபம்?
இதுல தாடி
கதை குறைவு வேலை கூடு. ஏன் சந்திரன் உண்மையா? ஆனால் பெருமையாக கேட்குறேன், பார்த்துக்கிறது அண்ணா கவனிங்க.
ஓ
ஆ சந்திரன் ஏழுமோ ஆக்களை பிடிக்கும்.
சரி.
ஆனால் அந்த உடம்பான ஆக்களில் வேலை இல்லை தெரியுமோ? ஆனால் இப்போ சந்திரனோட கடை திறந்தா எங்கள் ஜெயராமாக்கள் நாங்கள் இல்லாமல் ரெண்டு வேலை இல்லை. என்ன சந்திரன் சம்பளம் தருவான் சருவியோடா.
ஆ சம்பளம் தருவார்.
இங்கே இங்கே
எங்கே வைக்கிற உப்பையோ கோபப்படுற இஞ்ச வையன்று எங்கே
ரைட், இதில் இப்படி வை கீழே.
கிடத்தி வைக்கோ.
ஓ கிடக்கட்டும்.
ஆ
அப்படி இப்படி நீ
ஆ ரைட். என்ன செய்யணும்? இல்லை கட்டுக்க மேலே கட்டி கிடக்கூட ஓமடா சரியான கஷ்டம் போலாம் கிடக்கா.
நூலால் எல்லாம் கட்டி விட்டுக்கிறாங்க. அந்த கேட்டை பார்த்தாலும் ஆக
ஆனால் அந்த வீட்டோட வச்சு செய்கிறதுக்கு தானே அந்த பொறுமையாகிறதெல்லாம் செய்யலை.
என்ன செஞ்சத அந்த அடுத்த கேட்டு இருக்கா காட்டுங்க.
என்ன
அவ்வளவு தகரம் எல்லாம் பிஞ்சிருக்கு.
இல்லை.
இதுக்கெல்லாம் நன்றி யாரை சொல்லணும் சொல்லுங்க? அப்போ அப்பா அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். நீங்கள் இது கலட்டணுமோ? இங்கே சொல்லுங்க தாவ
உடக்குறாங்க இருநூற்றம்பது ரூபா பிட்டு.
பாருங்க உறவுகளே, என்ன எங்களுக்கு வேலை தெரியா நினைக்கிறியே? இந்த எங்களுக்கு என்ன வேலை தெரியா நினைக்கிறியே?
காலத்தில் ஏறி உழக்கு வேணும். அப்படி தான் புது தயாரம் உண்டாலும் உழக்கி கொண்டு ஓட்டையை போடுவீங்க.
இல்லை இல்லை, இது வந்து இப்போ ஓட்ட இதன்றது மட்டும்.
மெதுவா
ஐயா கண் பார்த்தா கை வேலை செய்யணும் சரியோ?
லேசா தானே இருக்கு.
சரி செய்யுங்க செய்யுங்க. அப்படின்ட்டு செந்தோடனே வேலை காசு இல்லை போகணும்.
ஆ
சும்மா ஓட்டையை போட்டு கொண்டு
கை கணக்கு கோட்டையை போடுறது.
தேவையில்லையா இப்போ?
தண்டை பிள்ளைய கொடுக்குறேன்.
சும்மா ஓட்டையை போட்டு கொண்டு போவோம். இது சும்மா போகும் அப்படி
அப்படியோ? என்ன சொல்லுங்க, சும்மா ஓட்டே போகிற விதத்தையும் இல்லை, சருகப்படக்கூடாது. விளங்குதோ? என்ன நீங்கள் உங்களுக்கு நான் பேரை வளர்க்க வேண்டிய கிடையாது. என்ன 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 வேணும்
கலட்டுங்க ஒன்று அதில் வைக்காங்க. ஐயோ
அப்போ? இதோ இதோ இதோ
அது வந்து ஆயிரம் ரூபா. ஓ இதில்
அதுக்கு ஓட்டே
ரைட்.
அங்கே அங்கே ஒன்று போடாமல் போடுங்க.
எது போகிறோம்.
அங்கே ஒன்று இதால கட்டி கிடக்கு.
சில நேரங்கள் அப்படி எல்லாம் கலந்து இல்லடா. அப்போ நீ என்ன காட்டி கொடுக்குற வச்சு?
ஒரே என்ன பிள்ளைகள வாரீங்க நீங்கள்?
ஆ சும்மா ரெண்டு பேரான். ஆ நீ எப்படியே
ஏன் நாங்கள் சும்மா ஒட்டுக்கெல்லாம் ஓட்டையை போடுறீங்க?
கண்ணு மேலே தெரியல. இது என்ன இது?
கட்டு கம்மி
வாரம் போகிற வாரம் கட்டு கம்பி அடுறா. இது குறாட தாடா.
இங்கே நீங்கள் இதை போடுங்க ஓட்டையை தெரிஞ்சது அப்போ
ஆ பாத்தியோ மரியாதை கடுத்து பாத்தியோ சுத்துதே நம்பு.
சுத்தம் தான். ஆ அதில் உழைக்காங்க. ஐயோ
அந்த பட்டத்தில் உள்ள கடை
டே டே அடே நான் என்ன இருபத்தஞ்சி கிலோடா அப்பா அவையா?
அது உழைக்கா அதில் உடைய போயிடும். இருபத்தஞ்சு கிலோ உடைஞ்சிரும். அது அஞ்சு கிலோ இல்லை.
சுத்துது அப்பு சுத்துது அப்பு. சரி எல்லாம் காட்டு. ரைட் இந்தா இப்படி தரத்தை காட்டு. ரைட் சரியோ வேற காட்டணும்.
ஓடணும் திருப்பி.
சிறகே இல்லாத பூங்குருவி இந்த வானத்தில் பறக்கிறது. ஆனால் நானும் நினைச்சேன் அந்த பீசனாகல கேட்டு அடிச்சு கொடுக்க நினைச்சேன் நான் தெரியுமோ? இது என்ன மாதிரி கேட்டு போய் அடிச்சு முடிய போதோன்னு நினைச்சேன் நான். ஆனால் பரவாயில்லை. ஆனால் பிரான்சில் இருக்கிற அண்ணன் கதைச்சவர் தான் செந்திரன் வேலை என்ற திறமையை தான் உண்மையா. செந்திரன் அந்த அண்ணாக்கையும் சொல்லுங்க,
ஆ
எல்லாத்துக்கும் கடவுள்லாம் காரணம். பிறந்தா என்ன பிரான்சில் இருக்கிற அண்ணா கதைச்சவர் கராச்சியில் நிற்க ஆள் வீடியோ கால் எடுத்து கேட்ட தெரியுமோ? செந்திரனை கொண்டனா தான் எதுவும் செய்வேனா உண்மையா? சந்திரன் இந்த முக்கியமான பொறுத்த கதை போது பேய நிற்கிறாடாப்பா.
ரெண்டு லட்சம் காசை மாறிக்காச்சா?
ஆ அதோட நம்ம விளக்காக தான் இருக்கும்.
ரெண்டு லட்சம்
உங்களை பார்த்தீங்களே பம்பல ஒரு அண்ணன் என்னன்னாலும் செய்ய வேண்டியதுன்னா உடனே காசை கேட்கறது. இப்படின்னா கதைப்பினம் எங்களோட.
ஆயிரம் சாமானோட வாங்கி கொடுக்குறாங்க.
அப்படின்ட்டா அப்போ பார்க்குறவ என்ன நினைச்சு அட ரூபன் உங்கள்கிட்ட ஆட்டோ விற்று போட்டால் அந்த படிச்சனுக்கு கராச்சியை போட்டு கொடுங்கண்டா அப்பாண்டு.
நான் எவ்வளோ தூரம் மினக்காட்டு கதைக்கிற இந்த க கதையை கணக்கில் எடுக்கிறாங்க
வேலை வேலைக்கு தான் முக்கியத்துவம்.
ஆ
என்ன
கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன என்ன அவசரம் என்ன அவசரம் தம்பி.
உங்களுக்கும் அவசரம் இல்லை, எங்களுக்கு கேட்காரங்க இல்லை வந்து பிடிப்பேன்.
ஆத்து ஆத்து
உங்களை வீட்டை கதவை ஓப்பன் பண்ணி இல்லை, கலட்டி கொண்டு இல்லை வந்துட்டேன்.
அப்படி எப்படி அப்படி இல்லை மாறுனியல் உண்மையா ஏன்டா வீடியோ காண்டு இப்படி கேட்கிறீங்களா?
ஏன் மாடு மாடு போகுதோ என்ன போகுதோ அந்த
ஆ
அவன் இந்த வீட்டை அவ்வளோ தோட்டத்தோட இருக்குது இல்லை கேட்டு கொடுக்க.
மாடாவே வளர்த்த மாடு வீட்டை போவான் பக்கத்து வீட்டை போகிறது இது என்ன இறைச்சா?
அதை வளர்க்க வளர்க்கலையே மாடு.
ஆ உனக்கு என்ன பின்னால் வேப்பார் அந்த தோட்ட வயலுக்கு எவ்வளோ மாடு நிற்கிதுண்டு.
அவங்க
சரி, அப்போ உறவுகள் எப்படி நாங்கள் அப்போ நார்மலாக இதில் எல்லாத்தையும் வந்து கலட்டினாக்கு அப்புறம் பார்ப்போம். சரியா? சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கூட எனக்கு நேரமே இன்றைக்கு இல்லாமல் போயிட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எங்கண்ட ஃப்ரெண்டுண்ட படியனுக்கு வந்து பிறந்த நாள். அதனால உண்மைக்குமே கொஞ்ச நேரம் கூட நிற்கலாம் போயிட்டு அதை இப்போ தான் நான் வந்தேன். நான் அவர் செந்திரனுமே வந்து இன்றைக்கு கேட்டு வந்து கொடுத்தே ஆகணுமெண்டாக்காண்டி அவசரம் அவசரமாக வேலையை வந்து முடிச்சிட்டார். அப்போ முழுமையாக வந்து செந்திரன்டா வேலையை வந்து நாங்களும் காட்டையெல்லாம் போயிட்டு நீங்களும் பார்க்கலாம் போயிட்டது. நார்மலாக பார்த்தீங்கன்னா எப்படி இருந்த கேட்டு இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ற மாதிரி நார்மலாக இருக்கா என்ன புத்து கேட்டு மாதிரி இருக்கோ இல்லையோ பாருங்க. ஆ இந்த தகரங்கள்லேருந்து எல்லாமே வந்து மாற்றினது. நான் சொன்னேன் முதல் இன்டர்வியூலேயே சொல்லியிருப்பேன், ரிப்பேரிங்குக்கு வந்த வேலை தான். ஆனால் புதுசு மாதிரி இருக்கு. நான் என்னத்துக்காண்டி தந்துடணும் இப்போ இரவு நேரம் பழுக்கிட போகிறேன்னு சொல்கிறீங்க?
அவன் கதவு இல்லை இல்லை கலட்டி கொண்டு இல்லை வந்தாச்சு.
ஆ சொன்னா புறா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் கூட விட்டு விட்டுட்டு இருக்கல.
அதுக்காச்சு
அது பார்த்தீங்கன்னா என்னத்துக்காண்டி கல்லரோ இல்லை
கல்லர்கள் அப்புறம் ஆடு மாடுகள் போயிடாங்க.
வேறு பாதை ஒன்றும் இல்லையோ கல்லர் போய் களவெடுக்கிறதுக்கு முன் பாதையெல்லாம் போகிறவையோ.
ம்
உண்மையாக பார்த்தீங்கன்னா கல்லர் கூட இப்போ முன் பாதையெல்லாம் வேறு என்ன வேண்டாம் பின்னால் போகலாம்.
ஈஸியாக இருக்குமே இல்லை, திறந்தபடி இருந்தால் அவங்களுக்கு ஈஸி இல்லை.
இல்லை ரெண்டாலும் வந்து கல்லறை பொறுத்தவரை வந்து பின்பக்கத்தால் நான் போவேன். இது இந்த முன்பாதத்திலால் போகிற குடிவரலை புந்த மாதிரி.
முன்னால் வாரது எது வசதின்னு பார்த்துட்டு தானே போவாங்க.
ஆ அப்படி ஏதோ எனக்கும் பெருசாக தெரியலை. இப்போ கொஞ்சம் புதுசாக இறங்கி நம்மளோடாக்கு முந்தைய காலத்தில் அப்படி இல்லை,
அது ஆட்கள் பெருசாக புழக்கங்கள் இல்லை.
ஆக்கள் புழக்கம் இல்லை. அப்போ இரவோட இரவு வந்து அப்போ வீட்டுக்காரன் சொல்லிக்கணும், தம்பி கேட்டை வந்து இன்றைக்கே கொண்டு வந்து ஃபிட் பண்ணி விடுங்கோண்டா. அப்போ அதனால வந்து செந்திரன் இரவே கொண்டு போக போகிறார். அப்போ ஒன்றுமே செய்யலாத. அப்போ அம்மா தான் இப்போ எனக்கு கோல் அடித்தவா, தம்பி அக்கா டக்குன்னு வந்தோக்கா வீடியோ வந்தோக்கா எடுத்த விடு. ஏன்னா உண்மைக்குமே உறவுகள் ஒரு மாதிரி இல்லை நினைப்பீங்க. நீங்கள் பார்க்குறீங்க நார்மலாக நினைப்பீங்க என்றாப்பா எல்லாம் ரூபா எல்லாம் நின்றெல்லாம் கலட்டிச்சு புறவு பார்த்த ஒரு பதிலையும் காணையில் கேட்டு முடித்ததையும் காணையில் இந்த மாதிரிக்கு. மற்ற வந்து முழுமையாக பார்க்குறோம்னா ரீசன் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவன் திறமை எல்லாத்தையுமே.
ம்
அப்போ மேலே என்ன மேலே எல்லாம் பார்த்தீங்களா டிசைனில் அப்படி இருக்கின்ற மாதிரி இருக்குன்னு.
இதெல்லாம் போட்டோம் ரெண்டு இது வளைவில்
ம் சரி. அப்போ நாங்கள் இப்போ நார்மலாக இப்போ சந்திரன் வேலையை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்த கட்ட உண்மைக்குமே நீங்கள் வேலை எல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அப்படி கேட்டு வேலையோ இல்லாட்டா கிரில் வேலையோ என்ன வேலை, இப்போ வெல்டிங் சம்பந்தமாக நீங்கள் வேலை என்ன வேலை செய்யணும்னு சொன்னாலும் நீங்கள் எங்களோட கண்டாக்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் சந்திரனுக்கும் வந்து நாங்கள் வேலையை வந்து கொடுத்தா அவரும் கொஞ்சம் வேலை செஞ்சு கொஞ்சம் ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமையும்.
சந்தோஷப்படுவோம்.
கண்டிப்பாக பா வீடியோ பார்க்குற உறவுகள் யாருன்னு சொன்னாலும் வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செந்திரனுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், வேலை சொல்லி வேலையில் அப்படி வேலை செந்திரன் செய்வார். என்ன தம்பிக்காண்டு சொல்லையில் பொதுவாக சொல்கிறேன். சரி, இனிமே நாங்கள் செந்திரன்லாம் கொண்டு போகட்டும், பிறகு பார்ப்போமே. சரி, ஓகே. உறவுகளை நார்மலாக பார்த்துருப்பீங்க. செந்திரன் வேலை இல்லை செந்திரன் வேலை எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க.
நார்மலாக என்ன பார்த்துருப்பீங்க?
அவர் சாந்தினிக்கா கோல் அடித்தா நான் வீட்டை நிற்க டே தங்கண்ட அம்மாண்ட வீட்டை போகணும், கா ஆட்டோ கொண்டு வான்ற மாதிரி அப்படியே வந்து இப்படி இதில் இருக்க வேணே.
ஆ ம் அங்கண்ட வளமையான அங்கண்ட ஆட்டோ மோகன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆ ஆட்டோ மோகன் யா.
மோகனா பழமையா நம்ம ஆட்டோ மோகனா நான் பயந்தோம், எனக்கு பேர் மாதிரி இருக்கு.
அப்போ எடுக்க அவரும் கொஞ்சம் லன்ச் டைம் தானேடா, கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். சரி, அப்போ நானும் இங்கே நிற்க தான் நம்ம அப்படியெல்லாம் வந்து போகிறது அவசியம். எனக்கு விரவும் வேண்டிய ஒரு தேவையும் இருந்துக்கு அதோட.
ஆ முக்கியமான தேவை அப்போ
அப்போ ஓ சரியன்னுட்டு வந்தேனா. அப்போ உனா கால் பண்ண நீ இன்னும் நான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன் நல்லட்டு வர்றேன்ட்டு சொன்னதுக்கம்மே வந்துட்டேன். வந்து ஆளுண்டா அப்போ தான் நான் நினச்சேனோ இதுதான் உனக்கு நான் டெய்லி நடக்குது போடக்குன்னு.
என்ன
சாப்பிட்டா அப்புறம் பழம் சாப்பிட்றேன் போடக்கு.
இல்லை உண்மைக்குமே இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் பல வகை சாப்பிட்டா நல்ல மட்டும் சொல்லுவாங்க கூடுதலாக. நான் பழமையாக அப்படித்தான்.
அப்படித்தான் என்ன நான் பார்த்துறான் என்ன என்ன ஏற்றி கொண்டாடி அம்மா வீடு இதுதானே விளக்காய் பக்கம் திரும்படான்னு சொல்ல நேரம் எடுக்கிறார் சந்தைக்கு என்ன பழக்கடைக்கு.
அப்படியே பழக்கடையில் போய் ஒரு கா பப்பாசி பழம் தான் நார்மலாக வேண்டாங்களே நார்மலாக பாருங்க
ம் பப்பாஸ் பழம் பாருங்க வேண்டிட்டேன். ஆனால் வேண்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு நல்ல பழம்.
சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கணும் பாப்போமே.
ம்
டிவி இருக்கலாம் மகத்திக்கால.
சாந்தினிகா சாந்தினிகா முதல் சொன்னவா பப்பாசி பழம் பேச இனிப்பு இருக்காண்டு வேறு லெவலில் இருக்குது தெரியுமா?
அம்மா வாவ்.
நல்லா இருக்கு.
அது என்னண்டால் ஓ வெட்டி நாற்பதுக்கு பிதி அது ஒன்று காணையில என்னடா அப்பா இப்படியா கொண்டு அப்பா கண் சிரிக்குது.
உண்மையில
பப்பாசி பழம்.
ம் வாவ் என்ன இனிப்பேனா?
வேறு லெவலில் உண்மையா உண்மையில இப்போ
ஆமாம் மற்ற வந்து இப்படி பழமாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
ம்
கொஞ்சம் நறு நறுன்னு இருக்குமென்னு நினச்சேன். என் தோல் சீவேக்க.
அடுத்த சாப்பிட்டாவ
ம்
நீங்கள் மதியம் சாப்பிடலாம். உங்க பா வீடியோ உறவுகள் கேட்டு கே கேட்க போறீங்களோ?
மூணு ரூபா இருக்கும்.
பப்பாசி பழம்
திடீரென ஷாரோக்காடு நிற்கிறான் ரூபன் ரெண்டு நேப்பினா
பப்பாசி பழம் பட்டி தின்னுங்க ஒன்று.
திடீர்னு பழம் ரூபன் பப்பாஸ் பழம் வந்து வந்து
வித்ததில் கதை பற்றி
பப்பாசி பழம் மட்டும் தின்னுங்க நீங்கள் வந்து.
ஓ
என்ன
சாப்பிட்டாக்க ரூபாண்ட வந்து நல்ல பழக்கம் இருக்கான் பழம் சாப்பிட்றது.
ஆனால் உண்மையாக நீங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வடிவம் வந்துட்டு இருந்தேன் கூட
ம் ம் ம்
ஐயோ
சீரியஸாக தெரியுமா? என்ன கிரீம் பாய்க்கிறீங்க
வந்து ஆட்டோவில் வந்துட்டான். நான் நினச்சேன் தனியாக வந்தால் இந்த சந்தையில் ரெண்டு சாமான் வாங்கியிருப்பேன் மண்டு.
பார்த்தியா?
ஏ
வெங்காயம் மிளகா கத்தரிக்காய் வெண்டிக்காய் உருளைக்கிழங்கு வாங்க சரி வராது.
ம்
ஒரு நாம இந்த வருதா?
உதவும் கரங்கள் செல்வர் ரூபன்.
ம்
ம்
இங்கே உறவுகள்கிட்ட சொல்லுங்க.
நாங்கள் எனக்கு கேட்டேன்னு சொன்னால் வடிவாக வந்துட்டா க்ரீம் பேக் கொண்டு தேர்ட்டி ப்ளஸ் ஆகிட்டோம் இல்லையோ. அப்போ நாங்கள் க்ரீம் எல்லாத்தையும் குறைச்சிட்டோம் மறவே.
ஆ உண்மையாகும்.
சரியான கெமிக்கல் க்ரீம் எல்லாம் என்ன பூசினா டேஞ்சர். அப்போ அதனாடி வந்து நேச்சுரலாக இப்போ இந்த பழங்களை சாப்பிட்றது, கற்றாழை பூசுறது, இந்த அந்த மாதிரியானதெல்லாம்.
ஆ இந்த பல வகை சாப்பிட்டு தான் அப்போ நீங்கள் நிறுத்து நிறுத்து கொண்டு வாரீங்க.
டைம் இல்லை சாப்பிட, சந்தர்ப்பம் கிடைக்க கூட சாப்பிட்றேன் அவ்வளோ.
நான் சும்மா வந்து தும்முது பார்த்துக்க.
இஞ்சால கடும் ஜோக்கா கிடக்குன்னு.
இந்த கிட்ட இந்த
ம்
அப்போ ரம்யா சாமியாக வந்து முதல் கிரீம் பாவிச்சவா, இப்போ கிரீம் பாவிக்கிற இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்
நான் என்ன நம்பக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
நேரில் கண்டாக்க விட்டுட்டு ஓடிடுங்க. இது
அடிவில் பண்ண இதெல்லாம் போட்டோன்னு.
நேராக கண்டா கட்டம் தெரியுன்றது தான்.
ம்
ம்
இல்லை உண்மையாக நார்மலாகவே பாவம் சொல்லக்கூடாது. சந்தேகம் வடிவு இருந்தாலும் இந்த க்ரீம் கொஞ்சம் பாவிக்கிறத விட வேணாம்.
பூசுறல
இப்போ சரியாடா சாமான் எல்லாம் விழாதானே. அப்போ என்ன கிரீம் அங்கே ஆகி
ஒரு ஒரு ஒன்றை தான் சாப்பிட தான் அம்மா அப்பாட்ட வேண்டு அம்மாவுக்கு வச்சு தான் சாப்பிடணும்.
தின்னுங்க தின்னுங்க.
அப்போல்லாம் பாதி
சாப்பிட்டு தான் மிஞ்சம் விட்டா விட்டா வந்தால் சாப்பிட்டு தான் மிச்சம்.
ம்
பாதி இருக்குது தானே இப்படி கொடுப்பா.
ம்
டீ கொண்டு வாடா கொம்மாக்கு நல்லடா கரண்ட் குடிச்சவள் பாவம் கொண்ட குடுறா தின்னட்டும்.
பிரிட்ஜுக பிரிட்ஜ் தம்பிகிட்ட விட்ட பிரிட்ஜுக்கு திறந்து பார்த்தேன்.
ம்
என்ன மாதுளம் என்ன கிடக்கு?
ஒன்றில் ஒரே
ஆரஞ்சு கேரட்டு
ஒரேஞ்சு கேரட்லேருந்து எல்லாம் இல்லை, மாதிரி சாக்லேட்லேருந்து எல்லாம் கிடக்கு. அதில் ஒரு சின்ன துண்டு எடுத்து சாப்பிட்டேன் நான்.
ஆ
தெரியலையே என்ன அப்புறம் தம்பியை நினைப்பேன்டா சின்ன துண்டு எடுத்து சாப்பிட்டேன்.
நினைப்பாண்டாக்கா சாப்பிடு.
ஓ வந்துட்டு சாப்பிடலன்னு.
ம்
சரி அப்போ நான் வீடியோ முடிப்போம். நம்ம நார்மலாக பார்த்துருப்பீங்க என்ன உண்மைக்குமே பப்பாசி பழம் உண்மையாக வேறு லெவலில் இருந்தது. அப்போ சாந்தினிக்கா
ஓமடா அந்த நான் நினைக்கல சாப்பிட்டு வந்தால் முட்டை இருக்குது இப்படி சாப்பிடுவேன்னு சொல்லி ஒரு துண்டு எடுத்துனான் மொத்தம் ரெண்டு துண்டும் சாப்பிட்டேன். அவ்வளோ நல்லா இருக்கு.
அது எங்கெந்த சேனலுக்கு வந்து இப்போ சாந்தினிக்கா நார்மலாக வந்திருக்காண்டேக்கு அவவும் சில ஒரு சில கருத்துக்களை வந்து வச்சிருப்பான் மனசில். அவ என் கேட்போம் என்ன
ஏன் நான் மினிஸ்டர் வந்துட்டேன், இன்றைக்கு வேலை எடுத்துட்டேன் பார்த்துட்டேன் இப்போ சொல்கிறேன் நம்ம இப்போ உறவுகளை அப்பப்போ சந்திக்க தெரியாது மாதிரி என்ன சொல்கிறேன் நல்ல இனிப்பான பழம் வேண்டி தானே சாப்பிட்டாச்சு சந்தோஷம்தான். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் என்ன மாதிரி அம்மாட்டேன்ட்டு வந்துட்டான் அப்படியே நீயும் வந்துட்டேன்.
அஞ்சாயிரம் இருநூற்றம்பது ரூபா நட்டம்.
பழங்கள் வேண்டு வந்தால் சாப்பிட்டாச்சு சந்தோஷம்.
ம்
மறுபடியும் நான் இந்த பக்கம் திரும்பினா என்ன சொல்லுவேன் நினைக்கிறேன்.
வீடியோ முடிப்போம்.
நோ, உங்களுடைய கல்யாணத்தை பற்றி தான்.
வலிக்கிடுவோம். அதில் பண்ணிடுவேன், கட் பண்ணிடுவேன்.
அதை கட் பண்ணக்கூடாது, கட் பண்ணக்கூடாது.
சரி, அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிப்போம்.
அப்படி இல்லை. சந்தோஷம் உண்மையா.
நார்மலாக சமாளித்து பாருங்க. வீடியோ வந்து வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். சாந்திக்காரன் சொல்ல போகிறீங்களா ஒரு கிட்ட?
ஓ, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்ல.
சப்பாத்தி போல நல்லாண்டு போடுவோம்.
ஓகே.
சரி, இதுண்ட கருத்துக்களை செந்தூரண்ட வேலையும் எப்படின்ற மாதிரி நீங்கள் கொமெண்ட்டில் எழுதுங்க.
ஆ
சார்வக்கா சொன்ன ஒரு சில விடயங்களையும் வந்து உண்மையாக இருக்குமோ பொய்யா இருக்குமோன்ற வந்து நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளுங்க. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம்.
ஆ முடிச்சுக்கொள்ள போகிறோம் வீடியோ பற்றி.
நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோட நாளைய தினம் சந்திப்போம்.
கண்டிப்பாக சந்திப்போம்.
பாய்.
பாய்.